ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் cricket மிகவும் பிரபலமான விளையாட்டு. இந்த cricket விளையாட்டு இப்பொழுது மிக வேகமா உலகின் பணக்கார விளையாட்டா மாறி வருது. அப்படி உலகில் இருக்கக்கூடிய முதல் பத்து பணக்கார cricket வாரியங்கள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல பத்தாவது இடத்துல இருப்பது நியூசிலாந்து கிரிக்கெட். இதோட நிகர மதிப்பு எழுபத்தி ஐந்து கோடிகள். ஒன்பதாவது இடத்துல இருப்பது கிரிக்கெட் வெஸ்ட் இண்டீஸ். இதோட நிகர மதிப்பு நூற்றி இருபத்தி ஐந்து கோடிகள். எட்டாவது இடத்துல இருப்பது ஸ்ரீலங்கா. இதோட நிகர மதிப்பு நூற்றி அறுபத்தி ஆறு கோடிகள். ஏழாவது இடத்துல இருப்பது ஜிம்பாப்வே கிரிக்கெட். இதோட நிகர மதிப்பு முன்னூற்றி பதினேழு கோடிகள். ஆறாவது இடத்துல இருப்பது கிரிக்கெட் சவுத் ஆப்பிரிக்கா. இதோட நிகர மதிப்பு முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடிகள். ஐந்தாவது இடத்தில் இருப்பது பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு பிசிபி. இதோட நிகர மதிப்பு நானூற்றி இருபத்தி ஐந்து கோடிகள். நான்காவது இடத்தில் இருப்பது பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு. இதோட நிகர மதிப்பு நானூற்றி ஐம்பத்தி எட்டு கோடிகள். மூன்றாவது இடத்தில் இருப்பது England and Wales cricket board. இதோட நிகர மதிப்பு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடிகள். இரண்டாவது இடத்தில் இருப்பது கிரிக்கெட் ஆஸ்திரேலியா. இதோட நிகர மதிப்பு அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடிகள். முதலிடத்தில் இருப்பது Board of Control for Cricket in India B C C I. இதோட நிகர மதிப்பு பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடிகள். உலகிலேயே மிக பணக்கார cricket வாரியமா இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் இருக்கு. இதோட நிகர மதிப்பை அவ்வளவு சீக்கிரத்துல மற்ற cricket வாரியங்களால எட்ட முடியாத அளவுக்கு இருக்கிறது. முதலிடத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி நூற்றி ரெண்டு கோடிகள் வித்தியாசம் இருக்கு. அந்த அளவுக்கு இந்திய கிரிக்கெட் வாரியம் மிகப்பெரிய பணக்கார கிரிக்கெட் வாரியமா இருக்கு. இந்த தகவலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.